வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி.
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகாமையுள்ள ஆரைகுடி மண்ணில் பிறந்த கவிஞர் பாரதி கணேசன் எழுதிய பாடல்.
ஓ, ஆரைகுடி பாரதி கணேசன் எழுதிய பாட்டு.
ஆமா.
எப்படி பாடினாரு?
வாடிய பயிரை கண்டுகள் கலங்கிய வள்ளல் இல்லை என்ற ஏக்கமா.
ஓ, இன்னைக்கு இல்லையே வள்ளல் அப்படின்னு ஏக்கமா இருக்கிறியான்னு கேக்குறாரு.
ஆமா.
யாரை பார்த்து கேக்குறாரு?
மேகத்தை பார்த்து.
ஓ,
சும்மா ஓடி அலைகின்ற மேகமே என் போல நீயும் போதை அருந்திய தூக்கமா.
பாத்தீங்களா? வள்ளல் இல்லைங்கிற ஏக்கமா, இல்ல ஒருவேளை ஏன் மாதிரி நீயும் தண்ணியை போட்டு போதையில இருக்கிறது தூக்கமான்னு கேக்குறாரு.
ஆமா.
அப்படின்னா எதுக்கு கேக்குறாரு?
வாடும் பயிர் கருகல் ஆகுமா?
ஓ,
வள்ளல் குணத்துக்கே ஈனமா.
வாடும் பயிர் கருகல் ஆகுமா? மழை இல்லாம ராமநாதபுரம் சீமையில, ராமநாதபுரம் ஜில்லா, ராமநாதபுரம் மாவட்டத்துல பயிரெல்லாம் மழை இல்லாம கருகுதே, இது வள்ளல் குணத்துக்கே ஈனம் இல்லையா? பள்ளி வள்ளங்கிற வள்ளல்கள் பிறந்த நாட்டிலேன்னு கேட்கிறார். அடுத்து என்ன கேட்கிறாரு?
காடு வயல் வெளி நாடு கடலென பேதமின்றி பெய்யும் மாறியே.
எல்லா இடங்கள்லயும் மழை இன்னைக்கு தான் பெய்யணும், நாளைக்கு பெய்யக்கூடாது, இல்ல நேற்று தான் பெய்யணும், இன்னைக்கு பெய்ய அப்படிங்கிற கணக்கு இல்லாம எல்லா இடங்களுக்கும் மழை பொழிவு எப்போதும் கொட்டிக்கொண்டே இருந்த மேகமே
நீனும் போதை போட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலையிறாங்கிற.
ஏன் தண்ணியை போட்டு திர்ற? அவன் தான் ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறான், இல்லாத அநியாயம் பண்றாங்க தண்ணியை போட்டு. நீ இந்த மாதிரி எப்படி கேட்கிறாரு பாருங்க கேள்வி. இந்த கவிஞனுடைய அறிவை நம்ம எப்படி மெச்சுறது?
அடுத்து சரணத்துல சொல்றாரு, அரசியல்வாதிக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அள்ளி கொடுத்தாலே ஆகுமே.
என்ன சொல்றாரு? அப்படி போடு. எப்படி போட்டார் பாருங்க. அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் காசு கூட கொடுத்துட்டா எதை வேணாலும் செய்யறாங்களே, அது போல உனக்கு நானும் தரணுமான்னு கேட்கிறாரு.
அது போல உனக்கு நானும் தருகிறேன், மழை பெய்ய வேணும் வானமே.
எவ்வளவு வேதனையோடு வலியோடு ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய வறுமையை, இந்த பயிர்கள் கருகிறதை மனதில் எண்ணி எவ்வளவு பெரிய உதாரணத்தை சொல்லி பாடி அவரை இல்லவா போற்ற வேண்டும். யாரெல்லாம் போற்றணுமோ அதை போற்றுறதில்லை.
இல்ல.